அன்பான உறவுகள் அனைவரையும் என்ன ஒரு பதிவில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் பேச விரும்பும் விடயம், நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதாவது நோக்கம் இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கைக்கு இயற்கையாகவே ஒரு நோக்கம் இருக்கின்றதா? எங்களுக்கு இப்படியான ஒரு கொஷன், இப்படி ஒரு வினா எங்களுக்குள்ள எழுதுண்டா, உண்மையில் அதுக்கு காரணம் நாங்கள் ஹாப்பியாக இல்லை. சந்தோஷமாக இருக்கிறது, ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு ஆளால் இந்த ஒரு கொஷன் வராது அவருக்குள்ள. எப்போ எங்களோட வாழ்க்கை எங்களுக்கு சுமையாக தெரியக்குள்ள தான் நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு மீனிங், ஒரு பர்பஸை தேடுவோம். அப்படி ஒரு சுமையிலிருந்து வெளியில் வாரதோ இல்லையண்டா இன்னொரு விதத்தில் சொல்கிறோண்டா, நாங்கள் இப்போ எங்களுக்குள்ளே ஒரு துயரத்தை அனுபவிக்கக்குள்ள தான் இப்படியான ஒரு வினாக்கள் எங்களுக்குள்ள எழுகின்றது. அப்போ எங்களோட வாழ்க்கைக்கு உண்மையில் ஒரு நோக்கம் இருக்கின்றதா? உண்மையில் இந்த இந்த ஒரு கேள்விக்கு எங்களோட வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இல்லாட்டா மீனிங், ஒரு பர்பஸ் இருக்கா என்ற ஒரு கேள்விக்கு உண்மையில் பல பதில்கள் இருக்குது. ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிச்சப்படுத்த மட்டுப்படுத்தப்பட்ட அனுபவத்தை பொறுத்து தான் இதுக்கு ஒரு நாங்கள் ஒரு பதில் வச்சிருப்போம். ஆனால் நாங்கள் இது வந்து டீப்பாக இந்த பேசிக் லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா உயிர்களுக்கும் ஒரு முக்கிய நோக்கம் இருக்கிறது. அது என்ன? உயிர் வாழ்கிறதான், சர்வைவல். ஆனால் அதை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் கதைக்கல. நாங்கள் கதைக்க போகிறது வந்து அதுலேயும் டீப்பான ஒரு விஷயம், எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கின்றதா? ஆனால் உண்மையில் நீங்கள் இந்த கொஷின் ஆக்கள்கிட்ட கேட்டிருந்தா சில பேர் சொல்லுவினோம் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இல்லை. சில பேர் சொல்லுவினோம் மகிழ்ச்சியை கண்டுபிடிக்கிறது தான் வாழ்க்கைன்ற நோக்கம். இன்னும் ஒரு ஆள் சொல்லுவினோம் என்ன, மற்றவைக்கு உதவி செய்கிறது தான் வாழ்க்கைன்ற நோக்கம். சில பேர் என்ன சொல்லுவினோம், கடவுளை நாங்கள் அடையதல் தான் எங்களோட வாழ்க்கைன்ற நோக்கம் என்று சொல்லுவினோம். அதான் நான் முதல் சொன்ன மாதிரி இதுக்கு கன பதில் இருக்குது. நாங்கள் சொல்கிற காரணங்கள் எல்லாம் எங்கட மனதின் கடந்த கால அனுபவத்தில் வார ஓ அதிൻ്റെ ஒரு அனுபவத்தில் வார ஒரு பதில்தான் இது. ஆனால் உண்மையில் வாழ்க்கைன்ற நோக்கம்ண்டா வாழ்க்கைன்ற நோக்கத்தை தேடியே ச கன பேர் தங்களோட வாழ்க்கையில் அரைவாசி காலத்தை கழிச்சிட்டினோம். வாழ்க்கை ஒரு வாழ்க்கைன்ற நோக்கம் என்ன, நாங்கள் என்ன செய்ய வேணும் அப்படின்னா இந்த கொஷன் உண்மையில் எங்களுக்குள்ள வாரத்துக்கு முதலாவது காரணம் என்ன? எங்களோட மனதுக்குள்ள நாங்கள் எங்களோட வாழ்க்கையை ஒரு சுமையோ இல்லையண்டா ஒரு துன்பத்தை அனுபவிக்க இந்த இந்த ஒரு இப்படிப்பட்ட ஒரு வினா எங்களுக்குள்ள எழுகுது. ஆனால் அதுக்கு நாங்கள் இந்த மனதால் ஒரு பதில் கொடுப்ப வழிக்கிடுவோமா இருந்தோமென்றால் அதுக்கான பதில் என்னவா இருக்கும்? எங்களோட கடந்த கால அனுபவத்தில் மட்டுப்படுத்தப்பட்ட அனுபவத்தில் இருந்தான் வாரமாக இருக்கும். இது உண்மையில் இந்த கொஷன் வாரத்துக்கான முதலாவது நோக்கம் எங்களோட துன்பம். ஏனென்னா மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு ஆளால் இந்த இந்த கொஷன் வரையலாம். அப்போ இந்த துன்பப்படைக்குள்ள இல்லாட்டா வாழ்க்கை ஒரு சுமையாக தெரியக்கான்னு இப்படி ஒரு கொஷன் வருது. அப்படி பார்க்க போனோம்டா இந்த புத்த மதம் என்ன சொல்லுது? புத்த மதமோ இல்லாட்டா இந்து மதம் என்ன சொல்லுது? வாழ்க்கை ஒரு சுழற்சி முறை. அந்த சுழற்சி முறையில் வார துன்பங்களில் இருந்து நாங்கள் வெளியில் வாரது தான் வாழ்க்கைன்ற நோக்கம் ரெண்டு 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 அது மதம் சொல்கிற விஷயம். ஆனால் உண்மையில் வாழ்க்கைன்ற நோக்கம் என்னன்னு நீங்கள் அறிய வேணுமெண்டா அதை பற்றி எவ்வளோ எத்தனையோ புத்தகம் இருக்குது, எவ்வளவோ யூடியூப் சேனல் இருக்குது. ஆனால் இதுகளை நீங்கள் படிக்கிறத மூலமாயும் இதுகளை கலந்துரையாட மூலமாயும் நீங்கள் அதிலிருந்து ஒரு கொஞ்சம் விஷயத்தை பெறலாம். அதை வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களுக்குள்ள உங்களோட மனதால் ஓகே இதுதான் இந்த வாழ்க்கைன்ற நோக்கம் என்றும் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு நோக்கம் இருக்கா என்ற ஒரு வினாக்கு நீங்கள் பதில் கிடைக்க வேணுமான்னு இருந்தால் இந்த புத்தகத்தை வாசிக்கிறதுலையோ ஏன் இந்த யூடியூப் வீடியோவை பார்க்குறதுலையோ உங்களுக்கு வராது. இதுகளை வேணுமெண்டா நீங்கள் ஒரு கைடன்ஸாக வச்சிருக்கலாம் உங்களோட நீங்கள் பயணிக்கிற பாதையில். ஆனால் உண்மைன்ற வாழ்க்கை நோக்கத்தை நீங்கள் உங்களுக்குள்ள தான் பார்த்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா மற்றவர் சொல்கிறதை நான் சொல்கிறது கூட இது என்ற சொந்த அனுபவத்தில் வந்த விஷயம். உங்களுக்கு உண்மையில் உங்களோட வாழ்க்கைன்ற நோக்கம் தெரிய வேணுமெண்டா நீங்கள் உங்களுக்குள்ள உங்களோட அனுபவத்துக்குள்ள உங்களை நீங்கள் சுய விசாரணை செஞ்சு உங்களுக்குள்ள என்ன நடக்குது என்று நீங்களா உங்களோட அனுபவத்தில் வார ஒரு விஷயந்தான் உங்களுடைய ஒரு வாழ்க்கைக்கான ஒரு பர்பஸாக இருக்கு.
ஆனால் எந்த ஒப்பீனியனின் படி வாழ்க்கைன்றது ஒரு நோக்கம் இல்லை. அது நோக்கம் இல்லாத ஒரு எம்டி பிளேட் என்று வையுங்கவன், ஒன்றுமில்லாத ஒரு விஷயம். நாங்கள் இந்த உடம்பும் மட்டுப்படுத்தப்பட்ட மனமும் என்று நாங்கள் நினைக்கிறோமோ எங்களுக்கு துன்பம் வருது. அப்போ துன்பம் வந்தோடனே அந்த துன்பத்தில் இருந்து வெளியில் வாரத்துக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்? மன அமைதி, மகிழ்ச்சியை தேடி போகிறோம். அப்படி போய்க்கு என்ன சொல்கிறோம்? ஓ, வாழ்க்கையின் நோக்கம் அமைதியை காண்றதோ இல்லைண்டா மகிழ்ச்சியை காண்றதோ. ஏன் கடவுளை காண்றேன்னு சொல்கிறதும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். அமைதி, மகிழ்ச்சியை எல்லாம் அது. அப்போ இப்போ நீங்கள் இந்த உடம்பும் இந்த நீ இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மனமும் என்று நீங்கள் நெச்சிங்களா இருந்தால் உங்களோட நோக்கம் என்ன? அமைதி தேடுறது தான், மகிழ்ச்சி தேடுறது தான். அதுக்கான காரணம் என்ன? நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை மறந்து நீங்கள் இந்த ஒரு விழிப்புணர்ச்சி என்ற அந்த ஒரு யதார்த்தத்தை விட்டு நீங்கள் இந்த நிலையில்லாத மனதும் உடம்பும் என்று நினைச்சிங்கள் என்றால் உங்களுக்கு துன்பம் தானா வரும். ஏனென்றால் நீங்கள் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் தான் என்று நீங்கள் உங்களோட அறியாமையில் நிற்கிறீங்க. அப்போ என்ன நடக்கும்? அந்த அறியாமையில் நிற்கிறதால உங்களுக்குள்ள உங்களை அறியாமலே துன்பம் வருகிறது. அப்போ உடனே கேட்குறீங்களா என்ன? ஓ, இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது நோக்கம் இருக்குதா? இந்த வாழ்க்கைன்ற நோக்கம் என்ன? உண்மையில சந்தோஷமாக இருக்கிறாலும் இந்த ஒரு கோ இந்த ஒரு வினா கேட்பினமோ இல்லை. நீங்கள் எப்போ உங்களோட வாழ்க்கை சுமையாக உங்களுக்கு தெரியக்கான இப்படியான ஒரு கொஷன் வருது. அப்போ துன்பம் ஏன் வருகிறது? நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை, உங்களோட யதார்த்த தன்மையை மறந்து நீங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த மனதும் என்று நிற்கிறதால துன்பம் வருது. அப்புறம் துன்பத்தில் இருந்து வெளியில் வாரத்துக்கு அதுவும் என்ன உங்களோட மனதால், உங்களோட மைண்டால் என்ன செய்கிறீங்க? ஒரு மகிழ்ச்சியையோ இல்லையண்டா ஒரு மன அமைதியை தேடுறீங்க. அப்போ பிறகு என்ன சொல்கிறீங்க? பிறகு உங்களோட மனதாலேயே, இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மனதாலேயே சொல்கிறீங்க, எங்களோட வாழ்க்கைன்ற நோக்கம் அமைதியை கண்டுபிடிக்கிறது, இல்லையண்டா மகிழ்ச்சியை கண்டுபிடிக்கிறது. ஆனால் உண்மையில் அது நீங்கள் உங்களோட அனுபவத்தில் வரணும்னு நான் என் ஒப்பீனியனை சொல்கிறேன். வாழ்க்கைக்கு வந்து ஒரு நோக்கம் இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நோக்கம், அதுதான் உண்மை. நீங்கள் இப்போ இந்த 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 தலைப்பை நீங்கள் உண்மையில் ஒரு சீரியஸாக எடுத்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு வினாவை எழுப்பி நீங்கள் இந்த கொஷனுக்கான பதிலை தேடுவீங்களா இருந்தால் நீங்கள் உங்களுக்குள்ளேயே தெரிய வர உங்களோட அனுபவத்தில்.
ஏனெண்டா நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்க்கல உங்களுக்கு அந்த கொஷன் இல்லை. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த ஒவ்வொரு நாளும் கண்ணை விழிச்ச உடனே தான் உங்களுக்கு துன்பம் வருது. துன்பம் வந்தோடனே நீங்கள் என்ன செய்கிறீங்கள்? இந்த கொஷனும் அதோட சேர்ந்து வருது. என்ற வாழ்க்கைன்ற நோக்கம் என்ன என்று உண்மையில் நோக்கம் என்று கேட்குறீங்களா? நான் உண்மையில் அந்த கேள்வி கொஷனால் என்னத்தை தேடுறீங்களா? மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தான் தேடுறீங்க. ஆனால் அதுக்காக வாழ்க்கைன்ற நோக்கம் அது இல்லை. இல்லை, நீங்கள் எப்போ இந்த உடம்பும் இந்த மனதும் தான் நீங்கள் என்று நிற்க உங்களுக்கு துன்பம் வரும். அப்புறம் அந்த துன்பத்திலேருந்து வெளியில் வாரத்துக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நீங்களே ஒரு காரணத்தை சொல்கிறீங்கள், என்ன மகிழ்ச்சியை தேடுறது, மன அமைதியை தேடுறது, இல்லையென்றா நான் மற்றவைக்கு உதவி செய்கிறது, மற்றவைன்ற உதவி செய்கிறது மூலம் நான் அதில் என்ன செய்கிறீங்கள், அகைன் அதுலேயும் ஒரு மகிழ்ச்சியை தான் தேடுறீங்க. அப்போ வாழ்க்கை உண்மையில் ஒரு நோக்கம் இல்லை, வாழ்க்கைக்கு ஒரு மீனிங்கும் இல்லை. Is empty of meaning. நாங்கள் என்னத்தை சொல்கிறோமோ அதுதான் மீனிங். நீங்கள் இந்த உடம்பும் இந்த மனதால் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் மீனிங். அப்போ நீங்கள் இன்றைக்கு நீங்கள் இந்த உடம்பும் இந்த மட்டுப்படுத்த உடம்பும் இல்லை, நீங்கள் எல்லையற்ற இந்த விழிப்புணர்ச்சி என்றதை நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அன்றைக்கு இந்த கொஷனே இருக்காது. ஏன் இந்த கொஷன் வருது? நீங்கள் ஒன்று ஒரு ஆள் இருக்கிறபடியாக தான் இந்த கொஷனே உங்களுக்குள்ள எழுகுது. அப்போ நீங்கள் இப்போ இல்லாமல் போகிறீங்களோ ஆழ்ந்த உறக்கம் மாதிரி இந்த கொஷனும் உங்களை விட்டுட்டு போடும்.